இன்றைக்கு திருகோணமலை மாவட்டத்தில் பற்றி எரியுது ஐயா. திருக்கடலூர் என்ற ஒரு பகுதியில் இந்த வீதியால் எந்த ஒரு வாகனமுமே போக முடியாது.
தாக்காதே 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 தாக்காதே.
தண்ணி கொண்டு நாங்க படுற பாடு எங்களுக்கு தான் தெரியும். அதனாலதான் நாங்க எங்களுக்கு ஒரு நீதி வேணும். நாங்க நீதி வேணும். எங்களுக்கு நீதி இல்லாம நாங்க இந்த இடத்தை விட்டு போக மாட்டோம். எங்களுக்கு நல்ல நீதி வேணும். இந்த பிள்ளைகளுக்கு நடந்தது இன்னும் பிள்ளைகளுக்கு நடக்குது. இவ்வளவு காலம் நடக்குது நடக்குதுன்னு பேசாம இருந்தபடியே தான் ஒரு நீதி இல்லாம இருக்கிறோம். எந்த பிள்ளை இப்ப வார்டில் இருக்கப்பா. நான் என்ன பிள்ளை நெஞ்சில் நோவு தண்டு வார்டில் இருக்கிறான். என்ற மகன் மூத்த மகன் தான். எந்த பிள்ளைக்கு நடந்த இந்த மூணு பிள்ளைக்கு நடந்தது. அந்த புள்ள குட்டியெல்லாம் என்ன பாடு நாங்க படவனும் கேட்கிறேன் தாய்மாரெல்லாம். எந்த பிள்ளைய தத்தளிக்க கத்த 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 அவனை ஏத்தினவனை ரெண்டு பேரும் வந்து ஏத்திட்டு போயிட்டாங்க. எந்த அந்த பெரிய போட்டு வாழைச்சென்ன போட்காரன் அவனை ஏத்திட்டு போயிட்டான்.
யார் ஏத்துனது?
என்ன சொல்லிட்டு போனான்? உங்க புறவு கத்திய காட்டிட்டு போனவனால் உன்னங்களெல்லாம் பொட்டுவன் என்று சொல்லிட்டு போனவனால் என்ற பிள்ளைகளை.
இதற்கு காவல்துறை உங்களுக்கு என்ன பதில் சொல்லி இருக்கிறாங்க?
ஒன்றுமே சொல்ல இல்லை. காவல்துறையில ஒன்றும் வந்து எதுவும் முடிவு சொல்ல இல்லை இன்னும்.
தரையில் செய்கிற தொழில் ஒரு வித்தியாசமானது. கடல் மேலே தொழில் செய்கிறதுக்கு எவ்வளோ ஒரு உயிருக்கு ஆபத்தான ஒரு தொழிலை இவங்க செய்து கொண்டு வராங்க. அந்த நேரத்தில் வாழைச்சனையில் வந்து ஒரு மீனவர் இன்னொரு மீனவரை தாக்குறன்றது மிகவும் கேவலமான ஒரு முறை. இதை மிகவும் கண்டிக்க வேண்டிய ஒரு விஷயம். இதை அரசாங்கம் இதுக்கு உரிய சட்ட நடவடிக்கை எடுக்கணும். உண்மையிலேயே இந்த மீனவருக்கு ஒரு அச்சுறுத்தல் மாதிரி தொழிலுக்கு போய் வீடு திரும்பி வரையும் மனைவி மாதிரி பிள்ளைகள் எவ்வளோ ஒரு கவலையோடு இருக்கும். அவர்கள் வீடு திரும்பும் வரையும் உயிரை கையில் பிடித்து கொண்டு.
இதுவரை நான் பார்த்தபடியே எனக்கு தெரியுது. ஒரு நீதியும் இல்லை. இந்த வாராங்க வாராங்க வந்து எல்லாம் போய் கொண்டிருக்காங்க. காண போன எல்லா போட்டுக்கும் இதுதான் நடக்குது. நாங்க சங்க இதோட எவ்வளவு கஷ்டப்பட்டு எவ்வளவு தேடுறோம்.
ஒரு கட்சிக்காரன் வந்திருக்கானான்னு பார், ஒரு கட்சிக்காரன் வந்திருக்கானான்னு பார். இதுல
அண்ணா இருங்கள இருங்கள பாரு அண்ணா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல ஒரு போட் காணாம போனது. இது வரைக்கும் ஒரு நாயும் வந்து கேட்கல. இப்ப நாலு வருஷம் ஒரு நாய் கூடி வந்து ஆ சர்வீஸ் வரல. இப்ப இப்ப இந்த போட்டு உடைஞ்சு ரெண்டு நாள் ஆச்சு ஐயா.
அப்ப இது சார்ந்து காவல்துறை உங்களுக்கு எந்த ஒரு பதிலுமே சொல்ல இல்லையா?
எந்த ஒரு பதிலுமே காவல்துறை வரலையே.
எந்த ஒரு நாய்
நேத்து காலையில ஒன்பது மணிக்கு நான் ஆபர் போலீஸுக்கு போனேன். நான் ஆபர் போலீஸுக்கு போனேன். காலையில ஒன்பது மணிக்கு போனேன். வரும்போது பன்னெண்டு மணி. ஒரு பெரியவனோ யாரோ வந்து என்கிட்ட ஒன்றுமே கேட்கவே இல்லை. ஒரு சிங்கள பொம்பளை வந்து என்ன எழுதுறா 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 என்ன எடுத்தா எழுதுறான்னு நடந்த விஷயத்துல எல்லாம் சொல்றேன். சொன்ன கையோட ஒன்றுமே என்ன வந்து கேட்கவே இல்லை. நேற்றுலேருந்து ஒரு ஒரு போலீஸ்காரன் இல்லை. இப்போ வந்து நேற்று நைட்டு எங்கள் அண்ணா போய் ஹாஸ்பிட்டலில் போய் பார்த்துருக்காங்க. ஒன்பதரைக்கு நைட்டு.
உங்களோட அண்ணா பாதிக்கப்பட்டு
பாதிக்கப்பட்ட எங்கள் அண்ணா ஹாஸ்பிட்டல் நேற்று நைட்டு ஒன்பதரைக்கு எனக்கு போலீஸுக்கு கால் பண்ணி எனக்கு கால் பண்ணி தான் போய் பார்த்துருக்காங்க.
எங்க அண்ணாவும் தான். நாங்கள் அடைய விட்டு கிடந்தாங்க. ஒரு பதிலும் சொல்லாம வந்து எங்களை போட்டை தாக்கிட்டு அப்படியே எங்களை தண்ணியில் தக்க தெளிச்சு விட்டு போயிட்டாங்க அவங்க.
உங்களை இப்ப இன்னொரு படகு காப்பாத்தலண்டா உங்களோட உயிர் போயிருக்கு.
உண்மையா எங்களை உயிர் போயிருக்கு.
கடல்ல இருந்து நாற்பது மைல் ஒரு போன் வேலை செய்யாது, ஒன்றும் வேலை செய்யாது, ஒன்றுமே வேலை செய்யாத இடத்துல இருந்த இப்போ நாங்கள் நாங்கள் மட்டும் அதை பார்க்காம இருந்திருந்தா மூன்று உயிரால எவ்வளோ பெரிய பாதிப்பு நடந்திருக்கு தெரியுமா திருவண்ணாமலையில்? இப்போ இது
ஐயா நாங்க ஐயா, அவங்களுக்கு என்ன நடந்ததுன்னு எங்களுக்கு தெரியாது.
ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முன்னுக்கு இதே மூணு பேர் உயிர் உயிர் போனது எங்க இதுல.
நாங்க நாங்க என்ன செய்வோம் தெரியுமா?
இன்னும் இன்னும் வரல கரையே.
அந்த போட்டு காணையிலண்டா நாங்க தேடி தான் போவோம்.
ஆ
எங்களுக்கு தெரியாது. நாங்க என்ன நினைப்போம்டா, இயந்திரம் கோளாறுன்னு தான் நாங்க நினைப்போம். போட்டை ஏற்றி தாட்டிருக்கான்னு எங்களுக்கு தெரியாது. நாங்க இவங்க உயிரோட இருப்பானுங்க, சரி நெருப்பு பத்த வைப்பானுங்க, நாங்க இருபது ரூபா தேடணும். ஆ ஒருத்தரும் எந்த ஒரு கதிலையும் இல்லை. போலீஸுக்கு போனா ஏ கொள்ளு ஆவாத வந்தாட்ட போட்டு அரங்காவாத என்று கேட்கிறான். ஓ போட்டு வந்துட்டா ஆக்கெல்லாம் வந்துட்டாங்களா, சரி அப்படி லியல தீயனவா பலமோன்ட்டு போய் சாப்பிட்றான் தெரியுமா?
இதை கேட்கறதுக்கு காவல்துறை இல்லை, இதை கேட்கறதுக்கு காவல்துறை இல்லை.
எங்களை உட்கார வச்சு
முதலாவது ஏன் அரசியல்வாதிகள் இது மட்டும் வர இல்லை? ஏன் அரசியல்வாதிகள் வர இல்லை? என்னத்துக்கு இருக்கிறீங்க நீங்க? முதலாவது ஆ அரசு பாராளுமன்ற உறுப்பினர்கள் உங்களுக்கு தெரியாதா? இந்த சம்பவம் நடந்து மூன்று நாள் எங்கட எங்கட அண்ணாமார் சகோதரங்கள் வந்து கடலுக்கு பாதுகாப்பு இல்லாம போறதுக்கு நீங்க முக்கியமான காரணம். நீங்க முதலாவது ஒரு பிரச்சனை நடந்திருக்குன்னா இந்த இடத்துக்கு வர்றதுக்கே உங்களுக்கு தயக்கம். ஏன் தயக்கம்? ஆ காவல்துறை ஒன்று இருக்கிறீங்க, நீங்க நடவடிக்கை எடுக்கிறீங்களோ எடுக்க இல்லையோ, இது சார்ந்த முதலாவது வந்து ஒரு ஆறுதலாவது கதைக்கிறீங்களா? உங்க எல்லாருமே நீங்க எல்லாருமே எங்களினுடைய வரிப்பணத்துல இருந்து இந்த அண்ணாவினுடைய இந்த அண்ணாவினுடைய வரிப்பணத்துல இருந்து தான் நீங்க வந்து சாப்பிடுறீங்க.
அண்ணன் இப்ப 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 போராட்டம்
அதை முதலாவது ஞாபகத்துல வச்சுக்கொள்ளுங்க. உங்களுக்கு கிடைக்கிற மாதாந்த சம்பளம் அனைவருக்குமே இதுல இருக்கிற அத்தனை மக்களினுடைய வரிப்பணத்துல இருந்து டொபியில இருந்து கட்டி தான் நீங்க சாப்பிடுறீங்க, வாழ்றீங்க. எங்கட அண்ணாமார்களுக்கு பாதுகாப்பற்ற ஒரு கடல் தொழிலுக்கு பாதுகாப்பு இல்லைண்டா நீங்கள் இந்த அதிகாரத்துல இருக்க முடியாத. அதை முதலாவது தெரிஞ்சு கொள்ளுங்க. நீங்க சரியான முறையில நடந்து கொள்ள இல்லைண்டா மக்கள் ஒன்று திரண்டா நீங்க இந்த இடத்துல இருக்க முடியாத. ஞாபகத்தை வச்சுக்கொள்ளுங்க. எங்களினுடைய மக்களினுடைய பாதுகாப்பு மிக மிக முக்கியம். அதை மறுபடியும் மறுபடியும் பல தடவை நாங்க வலியுறுத்தி கொண்டே இருக்கிறோம். நீங்க சுரண்டுறதுக்கு கொள்ளையடிக்கிறதுக்கு எங்கட மக்களை வந்து நீங்க ஏமாத்துறதுக்கு தான் இருக்கிறீங்க. நான் கதைக்கிற இல்லாத பிழை இருக்குதா அண்ணா?
சரியா தானுங்க நான் சொல்றீங்க. இது இல்ல சரியே, இது ஒரு பிரச்சனையுமே இல்லை.
பிழை இருக்குன்னா நீங்க சொல்லுங்க.
அப்படியே சரியா சொல்றீங்க.
இதே பிசரிஸ் இந்த போராட்டம் நடந்த எவ்வளவு நேரம் ஒரு பிசரிஸ்காரன் வரல இன்னும். அப்ப பாருங்க.
கேளுங்க கேளுங்க
இதுதான் நடக்குது. வாழைச்சம் பெரிய போட்டாலும் இப்படிதான் நடந்து கொண்டு இதுக்கு வந்து.
அக்கா, என்ன நடந்தது உங்களுக்கு? என்ன நடந்தது?
போன வருஷம் சல்லியில ஒரு போட்டு காணாம போனது. ஆக்களும் இல்ல, போட்டும் இல்ல, ஒன்றும் இல்ல, வந்து பார்க்கவும் இல்ல, ஒன்றும் இல்ல. அதான் நாங்க இப்ப இது இதுக்காக நிதி கட்டி நாங்க வந்திருக்கோம். சல்லி ஒரு வருஷம் ஆகுது, எந்த ஒரு பதிலுமே இல்லை.
இந்த சம்பவம் நடந்த எத்தனை நாள்? ஒரு வருஷமா எந்த ஒரு பதிவும் இல்லை.
அவங்க என்ன ஆனாங்கன்னே தெரியாது. மாசம் இருபத்தி ரெண்டாம் தேதி காணாம போனவங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. அவர் எங்கட ஊராள் தான், சொந்தக்காரர் ஊராளோ.
சொந்தக்கார். உங்களுக்கு என்னக்கா நடந்தது?
எங்கட ஊர்ல இருந்து போன சல்லியில இருந்து போனவங்க எல்லாம் இல்ல, ரெண்டு பேரும் இல்ல. எங்கேன்னே தெரியும். எங்கட உண்டை விட்டு அண்ணா தான் எங்கேன்னே இல்ல. இவங்க இப்படித்தான் அடிச்சு தாட்டை என்ன செஞ்சு என்ன முடிச்சாங்களே தெரியும். எங்கட புருஷனும் இதான் வாழ்வாதாரம். இதை நம்பி நாங்க வாழ்றோம். நாங்க எப்படி எங்களை தொழிலுக்கு போறது? தொழிலுக்கு போகாம என்னத்தை சாப்பிடுறது? அரசாங்கம் என்ன உதவி எங்களுக்கு செய்யுது? எந்த ஒரு உதவியுமே இல்ல.
இந்த கடல்ல போன மக்களுக்கு சரியான முறையில் இன்றைக்கு அவங்க தாய்மார் கண்ணீர் விடுறாங்க. அந்த கண்ணீருக்கு யார் பதில் சொல்ல போறாங்க? யாராலையும் பதில் சொல்ல முடியாது. யாரும் இந்த கண்ணீரை துடைக்க முடியாது.
அந்த நாலு வருஷத்துக்கு முதல்ல நடந்திருக்கு இந்த பிள்ளைக்கு. இங்க யாரோ கொண்டு போய் இந்த புள்ளைய ஒழிச்சு தான் வச்சிருக்காங்க. கண் போட்டோ யாரோ ஒரு ஆக்கள் எங்கட புள்ளைய இப்படி கடல்ல சனியாயம் செய்யறாங்க. இந்த புள்ளைய எங்க இருந்தாலும் கொண்டு தர சொல்லுங்க.
எத்தனை பேர் கொல்ல போகிறாங்க? ஒவ்வொரு அஞ்சாம் மாதம் எங்களோட ஊர்ல இருந்து எல்லா ஊர்ல எங்க எங்க தமிழ்நாட்டில் தான் அப்படி நடக்குது. எப்போதான் எங்களுக்கு நியாயம் கிடைக்க போகுது தெரியல. இதையாவது நீங்கள் ஒரு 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 வழி காணுங்க, எங்களுக்கு ஒரு இது வந்து கிடைக்கணும்.
நான் இதுல நான் எந்த ஒரு அரசியல் கட்சியும் சார்ந்தவன் இல்லை, நான் எந்த ஒரு தவறானாலும் இல்லை. நான் ஒரு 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 யூடியூப் மூலம் வந்து நிறைய பிரச்சனை இன்றைக்கு இலுமினேட் என்ற ஃபேக்டரி இருக்குது, அதை நான் தடுத்து நிறுத்தி வச்சிருக்கிறேன். அப்ப நீங்க இன்றைக்கு கடலுக்கு போயிட்டு வந்திருக்கிறீங்க, உங்களுக்கு இந்த பிரச்சனை நடந்திருக்கு, நான் இதை தட்டி கேட்டா தானே வெளியில தெரியும்.
எங்களுக்கு முழுக்க நாங்க இருப்போம் இருப்போம். நாங்களுக்கு நீதி நியாயம் இல்லாம நாங்க விட மாட்டோம். ஆரண்டாலும் வந்து எங்களுக்கு நியாய நீதி சொல்லணும். அவனுக்கு கொட்டாரால என்ன பிள்ளைங்க நெஞ்சில எல்லாம் அடிச்சிருக்காரு, அவனால கொண்டு வாங்க. நாங்க கொஞ்சம் பொம்பளையெல்லாம் சேர்ந்து அவனால மூன்று பேரை நாங்க இல்லாம குத்தி குத்தி கொல்லுவோம். மனம் இவ்வளவு துடிக்குது, அவனை மூன்று பேரையும் கொண்டு வாங்க. நாங்க என்ன செய்யறோம்னு தெரியும். அப்படி குத்துற குத்துவலுங்கடா, இது ஆற வேணும். ஒட்டேரிப்போம், பொம்பளையெல்லாம் சேர்ந்து செய்வோம்.
இதை கட்டாயம் இவங்க நினைச்சா செய்யலாம். என்று போட்டு நேற்று என்று போட்டு அந்த போட்டாவை கொண்டு வரலாம். ஆக்களும் தெரியும். இவங்க அதை மறைச்சு மூடுறாங்க அரசாங்கம். இல்லை எங்களை கடத்தொழில் எவ்வளோ மக்களுக்கு எவ்வளோ கஷ்டமாக இருந்ததுக்கு ஒரு மினிஸ்டரோ ஒரு அரசாங்கமோ ஒரு யாருமே எங்களுக்கு இந்த உதவி செய்யலை. எல்லாம் எங்களை உதவி தான், நாங்களாக தான் செய்ய முடியும். மற்றவங்க ஒருத்தரும் செய்யலை. ஏன் செய்யலை இந்த அரசாங்கங்களுக்கு? எந்த நிறுவனமும் எங்களுக்கு வாரதும் இல்லை.
மக்கள் இந்த இடத்துல நீங்க யோசிச்சு பாருங்க, உங்களோட குடும்பத்துல உங்களோட அக்கா தங்கச்சி அம்மா அப்பா யாராவது இது போல இருந்தா நீங்க அரசியல்வாதிகள், நீங்க முக்கியமான அதிகாரிகள் இது போல வாய் பார்த்து கொண்டு இருப்பீங்களா ஐயா? அதே உணர்வு தேவை. எங்கட மக்களை நேசிக்கிறீங்கடா நடவடிக்கை எடுக்கணும். முதலாவது தவறு இருக்கா இல்லையான்றது அடுத்த பட்சம். நீங்க நடவடிக்கை எடுக்கிறீங்களா, செயல்படுறீங்களா, அதுதானே பிரச்சனை. அரசியல்வாதிகள்ன்றதை எங்கட மக்களை பாதுகாக்கிறதும் வளங்களை பாதுகாக்கிறதுக்கு ஒற்றுமையா எல்லாருமே வாழ்றதுக்கு நீங்க முதலாவது வந்து வேலையை செய்யணும். வேலையை செய்ய இல்லை அப்படியா இருந்துச்சுன்னா இது ஒரு இன்றைக்கு பாருங்க, இதுல வந்து இந்த படகு வந்து தாக்கப்பட்டதுக்கு மட்டும் இல்லை, நிறைய வருஷத்துக்கு முதல் வந்து பல மாசத்துக்கு முதல் நிறைய குடும்பங்கள் கடலுக்கு போயிருக்கிறாங்க, காணாம போயிட்டாங்க. என்ன நடந்ததுன்றே தெரியாது. உயிரோட இருக்காங்களா, கடத்தப்பட்டாங்களா, அடிச்சு கொல்லப்பட்டாங்களா, கடல்ல தாண்டி இறந்து போயிட்டாங்களா, இல்லாட்டி வந்து வழி மாறி போயிட்டாங்களா, திசை மாறி போயிட்டாங்களா, எதுவுமே தெரியாதுனே. பாராளுமன்றத்துல போய் என்ன செய்யறீங்க? மக்களோட பிரச்சனை தீர்க்கப்படுது இல்லை. அப்ப பாராளுமன்றத்துல என்ன தீர்க்கப்படுது? இன்றைக்கு பாருங்க, மற்ற மாவட்டத்துல மற்ற மாவட்டத்தில் இருக்கிற அரசியல்வாதிகள் எல்லாம் அந்த மாவட்டத்தை வந்து எவ்வளவு ஒற்றுமையாகவும் எவ்வளவு சிறப்பாகவும் அந்த பிரச்சனைகளை எல்லாம் தீர்த்து இப்ப செயல்படுறாங்க. அப்ப எங்கட திருகோணமலை மாவட்டத்தில் மட்டும் மக்கள் எப்பவுமே இதே வீதியில இதே போராட்டத்துக்கு இதே போல எங்கட அம்மா அண்ணா தங்கச்சி எல்லாருமே வந்து இது போல வீதியில நிக்கிறத எங்களுக்கு பார்க்கறதுக்கு எங்களுக்கு விருப்பம் இல்லை. எங்களுக்கு மனசு கஷ்டமா இருக்குது. எங்களுக்கு வந்து பயங்கர ஒரு கோபம் ஒன்று வருது, கோபம் வருது. இதை பார்க்கும்போது கடுமையான கோபம் வருது.
நடந்திருந்த அந்த பிள்ளைகளுக்கு நாங்க என்ன பதில் சொல்றது சொல்லுங்களேன். பிள்ளைகளை வளர்க்கறதுக்கு அதுகளை என்ன பாடுபடுங்கள். அதுக்கு தான் எங்களுக்கு நியாயம் வேணும், எங்களுக்கு நியாயம். இந்த போட்டை பாருங்கள், இந்த போட்டுக்கு தனக்கு குப்புற கிடந்து உள்ளக்கு பிள்ளைகள் எல்லாம் கிடந்த மூணு பேரும் என்ன அப்படி அடிச்சு உடைச்சிட்டு போயிருக்கானுங்களே. அவனுக்கு நாங்க என்ன பாவம் செஞ்ச? நாங்க ஆ துளைஞ்சு போவானுகள், நாசமா போவானுகள்.
என்ற தம்பி இன்னைக்கு ஆஸ்பத்திரியில கிடக்குறான், நெஞ்சில் அடிபட்டு கிடக்குறான். ஒரு பேர் இந்த மற்ற போட் காணல் அடிக்கிற தம்பி என்ன நிலைமை? அந்த புள்ளைக்கு ரெண்டு மூணு புள்ளை இருக்குது, புள்ளைய செத்து போச்சுன்னா அது என்ன நிலைமையில இருக்கிறது? ஆ இவ்வளவு பாடுபட்டு நாங்க போன வருஷத்துக்கு முந்தின வருஷம் சல்லியில ஒரு போட் காணாம போச்சு. அதுக்கு ரெண்டு வருஷத்துக்கு முதல்ல எங்களை அத்தான் மச்சான் ஒரு போட் இன்ன வரைக்குமே இல்ல. அப்ப என்ன பண்றது? நாங்க என்ன நினைச்சிட்டு இருக்கிறது? என்ன தின்றது? பயத்தோடய போயிட்டு வரதா? பத்து நாளைக்கு கடலுக்கு போக வைக்கிறதா உயிர் இருந்தா தான் எதுவும் செய்யலாம், உயிர் இல்லாட்டி ஒன்றுமே செய்யலாது. தயவு செஞ்சு கடற்தொழில் அமைச்சரோ யாரென்றாலும் பரவாயில்ல, எங்களுக்கு ஒழுங்கான நீதி வேணும். அந்த நீதி கிடைக்கும் வரைக்கும் இந்த இடத்தை விட்டு அழும்ப மாட்டோம்.
ஏன் வராம இருக்காரு? என்ன காலத்துக்கு வராம இருக்காரு? அவளை கண்ணு வரலாமல்லோ? வந்து ஆளுநர் சொல்ல மக்களுக்கு போயிட்டு வந்தாதான் பிள்ளைக்கு அப்பா, அம்மாவுக்கு புள்ள, பொஞ்சாதிக்கு புருஷன், இல்லாட்டி எல்லாம் போச்சு.
நாலு வருஷம் இருபத்தோரு வயசு மகன் போய் நாலு வருஷம் இது வரைக்கும் வர இல்லை. அப்ப எங்களுக்கு தெரியாது இப்படி நடந்திருக்குன்னு தெரியாது. நாங்க என்ன நினைச்சோம், இன்ஜின் பழுது பிள்ளைகளை அடைஞ்சு போயிட்டோன்னு தான் நாங்க நினைச்சோம். பார்த்தா இதான் நடந்திருக்கு. இப்ப தெரியுதானே இதான் நடந்திருக்கு. எங்கட மத்த பிள்ளைகளுக்கு உத்தரவாதம் வேணுமல்லோ? போன நடந்தது நடந்துட்டு மத்த பிள்ளைகளுக்கு உத்தரவாதம் வேணுமல்லோ?
ஆக்கி தாட்டு விட்டுட்டாங்க. தாட்டு நான் கெஞ்சிரும், ஆனால் எங்களை காப்பாற்றி போங்கண்ணா, இப்படி செஞ்சுட்டீங்க சரி, எங்களை பக்கத்து போட்டு துணை போட்டுட்டு போயிட்டு எங்கள்கிட்ட சொல்லுங்க, வந்து அவங்க காப்பாற்றணும். அதை மீறி அவங்க அப்படியே மேலே பார்க்க உயர்ந்து கொண்டே போகிறாங்க. நாங்கள் செத்தாகணும்னு நதிக்கடையிலேருந்து தத்தளிச்சாங்க. இப்போ துணை போட்டு இல்லாட்டி எங்களோட உயிருக்கு யார் உத்தரவாதம் தர போகிறீங்க? நீங்கள் சொல்லுங்க, அப்போ யார் உத்தரவாதம் தர போகிறீங்க? இப்படியே எத்தனை பேர் எங்களை மாமா சித்தப்பாண்டு காணாம போனவங்க எல்லாரும் இப்படி தான் நிலைமை நடந்திருக்கும். எல்லாருக்கும் அந்த பெரிய போட்டை எதனாலும் செஞ்சிருப்பாங்க, ஏதாவது கடத்திருப்பாங்களா செஞ்சிருப்பாங்களா, ஒன்றும் தெரியுது இல்லை எங்களுக்கு. எங்களுக்கு ஒரு நீதி வேணும், அவ்வளோதான் நான் கேட்குறோம்.
வீரம் இல்லைண்டா கடலுக்கு போக முடியாது. கடலுக்கு நீங்க ஒரு நாள் நீங்க தொழிலுக்கு போய் பாருங்க, அது எவ்வளவு ஆபத்தான தொழில்னு தெரியும். அந்த தொழிலை செய்யற எங்கட மக்களுக்கு நீங்க ஒரு பாதுகாப்பு கொடுக்கலண்டா இது ஒரு கட்டாயம் கேட்க வேண்டிய கேள்வியா இல்லையா? நாங்க யாருக்கும் பக்க சார்பு இல்லாம நீதியாகவும் நேர்மையாகவும் உண்மையாகவும் காய்க்கிறோம். அதனால எங்களை கூட வந்து கைது செய்யலாம், பரவாயில்லை.
அங்க அங்க வா வாழைச்சேரியில் இருக்க பிசரிஸோட கான்டாக்ட் பண்ணி உங்களுக்கு செய்ய முடியாதா? ஒரு விஷயம், இன்னொரு விஷயம் அண்ணன், சாடையா சாடையா காத்துண்டோனே பிசரிஸ் அறிவிச்சோடனே இந்த ஊரெல்லாம் கட்டுப்பட்டு நிக்குது. ஆ உங்க அரசாங்கம் சொல்றதெல்லாம் நாங்கள் கட்டுப்பட்டு இருக்கோம். எங்களுக்கு ஒண்ணுன்னா நீங்க என்ன செய்வீங்க? எங்களுக்கு எதுவுமே செய்ய தேவையில்ல. படகை ஏற்றணும்னு பிசர் வாழைச்சேனை பிசரிஸுக்கு அறிவிச்சு எந்த படகு போன காவற்குள்ள போய் கண்டுபிடிக்க முடியாதா? ஆ என்ன நீங்க தெரியாது தெரியாது எல்லாம் சொல்றீங்க? எது கேட்டாலும் தெரியாது தெரியாது. அப்ப நாங்களாம் என்ன இப்படியே காலங்காலமாக கடலில் ரெண்டு ரெண்டு பேர் செத்து போறதா? நீங்க என்ன நடவடிக்கை எடுத்துறீங்க? ஒன்றுமே எடுக்கல. நீங்க போனா தெரியாது. இப்படியே காலங்காலமா ரெண்டு ரெண்டு மீனவனா போய் போய் செத்து அழிஞ்சு போயிடுவான். இந்த சினிமாபுரத்துல ஒரு போட் அண்ணா வடியா கேளுங்க, சினிமாபுரத்துல ஒரு போட் கடல்ல போய் ரெண்டு நாள் கழிச்சு வந்தாக்கு பிசரிஸ் போலீஸ் கிலீஸ் எல்லாம் போய் பார்த்தோம். ஏன் இங்க வரல? என்னத்துக்கு வரல?
தமிழன் இதா
தம்பி தம்பி ஒரு நிமிஷம், நீட்டா நீட்டா கை போங்க.
ஒன்றும் கேட்காங்க.
போட்டு வந்து கரையை சேர்ந்து
ஓ ஓ
இதுக்கு முன்னாடி ஒரு அண்ணா அண்ணா இல்ல என்ன அது விடணுன்றாங்க. இதுக்கு முன்னாடி மூணு பேர் கடலுக்கு போய் காணாம போனாங்க. என்ன நடவடிக்கை எடுத்தீங்க நீங்க? ஒரு நடவடிக்கை எடுக்கல நீங்க. நாங்களா எப்படி அழிஞ்சு போறோம்?
குறைபாடு இருக்கு. அவங்க கொஞ்சம் லேட் இது சொல்யூஷன் தீர்வு கொடுக்குறது லேட்டாக வந்திருக்கு.
මම කියන්නේ දවස් දෙකක් මේ අනතුරුවක් කරලා රජය මොනවද කරේ? අපිලා පැමිණියක් දාලා තියෙනවා පොලිසියෙන්. පොලිසිය මොනවද කරන්නේ?
හරි, ඒක තමයි.
අයියෝ අයි සර් දැන් මොකටද ආවේ?
මං ආවේ දැන් උත්තරයක් හම්බුන්නේ නැහැ නේ ඔයාලට.
සර් දැන් මොකටද ආවේ?
හරි, මොකක් හරි අනතුරක් වුණාම
මේ අනතුරක් කරලා ඔයගොල්ලෝ ඔෆිස් එකේ ඉන්නවනේ. මීන්පුරේ අමච්චර් අමච්චර් එකටත් කතා කරා. හරිද? අමච්චර් ඒ මීටින් එකේ ඉන්නවා කියලා කිව්වේ. ඔයගොල්ලන්ට කිව්වද නැද්ද? දවස් දෙකෙන් ඉස්සරහා කිව්වද නැද්ද?
பாராளுமன்ற உறுப்பினர் ரொசான் அவங்க வந்திருக்கிறாங்க. விஷயம் என்னண்டா, மக்கள் போராடி போராட்டம் நடத்தி தான் வராங்க. அதுக்கு முதல் வந்து அந்த மக்களை கண்டு கதைக்கிறதுக்கு இங்கே யாரும் இல்லை. காவல்துறையாக இருந்தாலும் ஒரு போராட்டம் நடத்தி இத்தனை மக்கள் அப்போ ஒரு பிரச்சனைண்டா மக்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து அவங்களோட வேலையெல்லாம் விட்டுட்டு பிள்ளைகள் இருக்கு பள்ளிக்கூடத்துக்கு அனுப்பணும், சமைக்கணும், சாப்பிடணும், அண்ணாமார்கள்லாம் கடலுக்கு போகணும், தொழில் செய்யணும். அப்போ இவங்க எல்லாருமே போராட்டம் நடத்தினாதான் வந்து கதைக்கிறதுக்கே வராங்க. நல்லா இருக்கு நீதி. இதே எந்த ஒரு மதம் சார்ந்தோ இனம் சார்ந்தோ பிரச்சனை இல்லை, இது ஒரு மனுஷன்ட பிரச்சனை. கடலுக்கு போகிற தொழில்ன்றது எவ்வளோ பெரிய ஒரு ஆபத்தான தொழில். வீரம் இருக்கிறவன் தான் அந்த தொழிலை செய்ய முடியும். அப்போ அப்பேற்பட்ட எங்களோட கடல் வளத்தை பாதுகாக்கக்கூடிய எங்களோட மக்கள் போராடி தான் நீதியை பெற்றுக்கொள்ள வேண்டியிருக்குது. அதுவும் இப்போ இது எங்கேயாவது பாகிஸ்தான்லேயோ அமெரிக்காவிலேயோ இந்தியாவிலேயோ இருந்தால் பரவாயில்லை, திருகோணமலை மாவட்டத்தில் இருக்கிற பாராளுமன்ற உறுப்பினர்கள் கூட இந்த பிரச்சனை போராட்டங்கள் நடந்ததன் பிற்பாடு தான் வராங்க. இதை கதைச்ச எங்களை வந்து குற்றவாளின்றாங்க, எங்களை வீடியோ எடுக்கக்கூடாதுன்றாங்க, எங்களை வந்து மிரட்டுறாங்க, எங்களை எந்த ஒரு பக்கம் போனாலும் அனுப்புகிறாங்க. ஒரு போலீஸ் ரிப்போர்ட் எடுக்க போனால் கூட இன்றைக்கு நமக்கு போலீஸ் ரிப்போர்ட் தரமாட்டேன்றாங்க. நான் கஞ்சா விற்கிறேன்னா, கசிப்பு விற்கிறேன்னா, இல்லாட்டி கொள்ளை அடிக்கிறேன்னா, இல்லாட்டி நான் என்ன கொலை பண்ணுனானா ஒரு போலீஸ் ரிப்போர்ட் எடுக்க போகிறதுக்கு தரமாட்டேன்றாங்க. ஏனண்டா இன்றைக்கி ஒரு மக்களுக்கு நல்லது செய்யறதுக்கு ஒரு அனுமதி எடுக்கிறதுக்கு அரசாங்கங்களுக்கு போனால் நம்மளை போட்டு வச்சு செய்கிறாங்க. ஏன் என்ன பிரச்சனைடா, இவங்களோட பிரச்சனையை நாங்கள் வெளியில கொண்டு வர்றோமே. இப்போ இதில் வீடியோவில் நம்ம கதைக்கிறது கூட பிரச்சனை. காரணம் என்னடா வந்து பிரச்சனையை வெளியில கொண்டு வர்றது தான் எங்கட வேலை.
என்ட்ரி எழுத போலீஸுக்கு வரையா, போலீஸுக்கு எங்களே போயிடாது. அவங்க என்ட்ரி இதில் எழுதட்டும், இதில் என்ட்ரி எழுதே நாங்கள் போலீஸுக்கு போகணும். ஏற்கனவே போனாங்க தானே, போனா இதுக்கு ஒரு முடிவும் சொல்ல இல்லை. அப்போ என்ட்ரி இதில் போடட்டும். நாங்கள் வர இவங்க முடிவு எடுக்காட்டி நாங்கள் எடுப்போம். நாங்கள் எடுக்கிற முடிவு தான் இருக்கிறோம். இவங்களை இதை பார்க்கணும் தானே. விசாரிச்சில சமத்து எங்களுக்கு புத்தக முடி புத்தக முடிக்காட்டி உடனே பிடிப்பாங்க. பாஸ் புல பாஸ் புல
பாஸ் கட்டணும், பாஸ் புல ஒரு ஒரு எழுத்து புல என்றாலும் அந்த பாஸ் புல.
பாஸ் பிடிக்கல, உடனே பிடிச்சு கொண்டு போய் கோர்ட்ஸுக்கு போறீங்க. ஒரு ரெண்டாயிரத்தி அஞ்சூறு ரூபா காசுக்காக வேண்டி எங்கட பிள்ளையோட உயிர் ரெண்டாயிரத்தி அஞ்சூறு ரூபா மதிப்பு சொல்லுங்களேன். இந்த பச்சை புள்ள, அவன் ரெண்டு சின்ன புள்ள, அவன் அண்ணன் ஏற்கனவே இந்த ரோட்ல சைக்கிள் அடிபட்டு செத்து போயிட்டான். அவன் அப்பன் செத்துட்டான். அவனுக்கு இருக்கிற ரெண்டாயிரம் பச்சை குழந்தைய யார் பாக்குற? இந்த இவேட மச்சான்
அண்ணா உயிருக்கு கெஞ்சினான், உயிருக்கு எங்க தம்பி கெஞ்சினான். அண்ணா ரெண்டு சின்ன பிள்ளை, ரெண்டு ஹாஸ்பிட்டல்ல இருக்கிற என்ற தம்பி, ரெண்டு தம்பி ஹாஸ்பிட்டல்ல இருக்கான். ஐயோ அண்ணா ரெண்டு சின்ன பிள்ளை, நீங்க போட்டை தாட்டிட்டீங்க, அண்ணா போட்டை தரீங்க, ரெண்டு உதவி செஞ்சிருப்பாங்க. கேட்க கேட்க அண்ணா அந்த கட்டால அடிக்க சாகுங்கடா, கொட்டானால கையில அடிச்சு போட்டு செத்து போனான்னு கத்திய தூக்கி காட்டிட்டு போறான்.
சாகுங்கடா சாகுங்கடான்னு சொன்னாங்களா? சாகுங்கடான்னு சொன்னாங்களா? எங்கட பிள்ளை இங்க
இவெல்லாம் மனுஷனா?
எங்கட சங்கம் எங்கட பொம்பளைகளை பத்தி தெரியாது உங்களுக்கு, உங்களுக்கு தெரியாது.
உங்களுக்கு தெரியாது. நாங்க இறங்கினோம்டா இப்படி பேசாம இருக்க இறங்கினோம்டா திரும்பி பேன் பார்க்காம விட மாட்டோம்.
நாங்க இப்ப இதுல இறங்குறோம், சும்மா இறங்கணும்டா காத்தா அவங்கள பேன் பாத்துருவோம் சொல்லிட்டேன். தெரியாது தெரியாது. நாங்க நினைக்கீங்களா சும்மா கடத்தொழி பொம்பளையில எங்கட அம்மா எங்கட புருஷமார் பிள்ளைகள் உழைச்சிட்டு கொண்டாந்து திண்டு போட்டு நினைக்கீங்களா?
ஆம்பளைக்கு ஆம்பளை தான், பொம்பளைக்கு பொம்பளை தான். பொம்பளை இங்க இருக்கிறார்கள். நாங்க துணிச்சலா இறங்குவோம்.
எங்கட சங்கத்துக்கு இங்க பாருங்க, இதுக்கும் நாங்க எங்கட சங்கத்தால தான் இவ்விடத்தை நிக்கிறோம்.
கடத்தொழில்
எங்கட சங்கம் சொன்னபடியா தான் இவ்விடத்தை நிக்கிறோம்.
உயிர் உயிர் பிச்சை காட்டிருக்கான் என்ற தம்பி, உயிர் பிச்சை காட்டிருக்கான்.
வலைய கொண்டருவோம், பத்த வெப்பம்.
விட மாட்டோம்.
பானமே இருக்கலோ, பானமே தாண்டி இங்கால வர மாட்டீங்க, ஒருத்தனும் வரையலாது.
வாழைச்சேனைக்காரன் இங்க வரக்கூடாது. வாழைச்சேனை திருக்கோ திருகோணமலைக்குள்ள வந்து தொழில் செய்ய இயலாது. செய்வோம் வேலை. அவங்களோட போட்ல இருந்து வலையில இருந்து எல்லாத்தையும் எதிர்ப்போம்.
ஒரு வாழைச்சனக்காரன எண்பது நோட்டிகளுக்குள்ள தொழில் செய்ய சொல்ல
இங்க வர சொல்ல ஏழ மாட்டான்.
ஒரு வாழத்தான் திருவண்ணாமலை வரமாட்டான்.
பாப்போம்.
வாழத்தொழில் செய்யறது வெட்டுவோம், எல்லாத்தையும் வெட்டுவோம். அவங்களால செய்யலும் எங்களாலும் செய்யலும்.
இது இது இந்த அளவுக்கு மக்கள் இவ்வளவு இவ்வளவு தவறா கதைக்கிறதுக்கான காரணம் என்னடா, முழுக்க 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 இது சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் தான் இதுக்கு பொறுப்பெடுக்கணும்.
செய்யாத எங்களுக்கு நம்பி இருக்காங்க.
இப்ப இவங்க இந்த கதைச்ச இந்த அண்ணா இந்த அக்கா கதைச்சதுக்கான முழு வார்த்தைக்கும் பொறுப்பு யாருண்டா, இது சம்பந்தப்பட்ட கடற்றொழில் அமைச்சர், கடற்றொழில் சார்ந்த அதிகாரிகள். நீங்கள் சரியான முறையில நடவடிக்கை எடுக்காத காரணத்தினால மக்களினுடைய கோபம் வன்முறையாக மாறுதா இல்லையா? இப்ப இதுக்கு முதல் இதுக்கு முதல் இந்த சகோதரம் கோபத்துல கதைச்சவர், அது வந்து அது ஒரு கோபத்துல தான் அவர் கதைச்சவர்.
ஏன் ஆ ஆ இல்ல இல்ல நாங்க செய்வோம்.
அந்த மாதிரி செயற்பாடுகள் அவங்க செய்ய போறது இல்லை, சரியா?
ஆனா எங்களுக்கு இதுக்கு இது இதுக்குரிய த தகுந்த ஒரு முடிவெடுக்க எடுக்கலாட்டி நாங்க செய்வோம்.
நீங்க புரிஞ்சு கொள்ளணுமா, புரிஞ்சு கொள்ளணும்.
அவனே மீனவர் தான். அவனை அவன் அவனை நான் மீனவர் என்று சொல் இல்லை என்று சொல்ல, அவரும் மீனவர் தான். அவன் நாங்க பட்ட கஷ்டம் அவங்களையும் பட வைப்போம்.
இந்த இந்த அண்ணாமார்கள் கோபத்துல கதைக்கிறாங்க. இப்ப இதை பார்த்துட்டு சில நேரத்துக்கு காவல்துறை சில பேர் வந்து உங்களை வந்து என்ன நடவடிக்கை எடுக்கலாம்னு காத்து கொண்டிருப்பாங்க.
யாரு?
சட்டத்தரணி சங்கத்தினுடைய தலைவர்ன்றனால கேட்கிறேன், ஏன் இது சார்ந்து இவங்க நடவடிக்கை எடுக்கிறாங்கல்ல?
இந்த மக்களோட உரையாடின விதத்தில் அவங்க போலீஸில் நேற்றே கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க. இதே மாதிரி ஒரு சம்பவம் சல்லிலையும் நடந்திருக்கு. போர்டும் இல்லை, ரெண்டு பேரும் மிஸ்ஸிங் ஆயிட்டாங்க. அப்போ இது ஒரு பாதுகாப்பு இல்லாத ஒரு சூழ்நிலை இருக்குது. இப்போ நேற்று இவங்க கண்டுபிடிக்காத பட்சத்தில் இவங்களோட படகும் மிஸ்ஸிங்னு தான் போயிருக்கு. அப்போ இதுக்கு ஒரு முடிவு ஒன்று வேணும். இலங்கை நாட்டுக்குள்ளே சட்டம் இருக்குது. தரையிலையும் சரி கடல்லையும் சரி தொழில் செய்கிறவனுக்கு பாதுகாப்பு கொடுக்கணும்.
இல்லை, இவங்க போலீஸில், அதாவது பாதிக்கப்பட்ட ஆட்கள் வந்து போலீஸில் கம்ப்ளைண்ட் போட்டிருக்காங்க, முறைப்பாடு கொடுத்துருக்காங்க. பாதிக்கப்பட்ட நபர்கள் ஆஸ்பத்திரியில் அட்மிட் ஆகியிருக்காங்க. ஆனால் இதுவரையும் ஒரு துறை சார்ந்த அமைப்பு வந்து இதுக்குரிய நடவடிக்கை செய்யலை. அதுதான் அவங்களுக்குள்ள ஒரு கோபமாக இருக்கு.
இருக்குது ஐயா உங்களோட நீதி. மக்கள் காலையில எட்டு மணியிலிருந்து மதியமாக போகுது, போராடுறாங்க. நல்லா இருக்கும் கூட நீதி. இதுதான் நீங்க மக்களை நேசிக்கிற விதமா? இதுதான் நீங்க மக்களுக்கு அன்பு காட்டுற விதமா? காவல்துறை இந்த முன்னுக்கு தான் இருக்கிறாங்க, அரசியல்வாதிகள் இங்க தான் இருக்கிறீங்க, இது சம்பந்தப்பட்ட கடற்றொழில் அதிகாரிகள் இருக்கிறீங்க. பாருங்க, மக்களை ரோட்ல விட்டுருக்கீங்களே, நல்லா இருக்கையா உங்களோட நியாயமும் உங்களோட நீதியும். மக்களை ரோட்ல கத்த விட்டு பார்க்கிற அதிகாரிகள் நீங்கள் என்னத்துக்கு? பிரதான வீதி இது, நிலாவளிக்கு போக முடியும், புல்மோட்டைக்கு போக முடியும், அப்புறம் திருகோணமலை நகரத்துக்கு போக முடியும். ஆனா எந்த ஒரு வாகனமும் போக முடியாம இன்றைக்கு மக்கள் ஆர்ப்பாட்டம் செய்யறாங்க. இந்த அளவுக்கு முதலாவது அரசியல்வாதிகள், அதிகாரிகள் வெட்கப்படுங்க. உங்களினுடைய வேலைகளை செய்ய முடியாதுன்றத நீங்க வெட்கப்படுங்க. இன்னுக்கு தான் காவல்துறை இருக்கிறாங்க, அரசியல்வாதிகள் இங்க இருக்கிறாங்க, குகதாசன் ஐயா இருக்கிறாங்க, அதே மாதிரி வந்து அருண் ஹேமச்சந்திர அமைச்சர் இருக்கிறாங்க, ஆளுநர் செயலகம் இருக்குது, கடற்றொழில் சார்ந்த அதிகாரிகள்லாம் இருக்காங்க. ஏன் உங்களுக்கு கண்ணலையா? ஏன் இந்த இடத்துக்கு உங்களால வர முடியல?
அதுதான் மக்களுக்கான அரசியல்வாதிகள்ன்றவங்க மக்களுக்கு ஒரு பிரச்சனை நடக்கும்போது இந்த இடத்துல வந்து உட்கார்றதுக்கான ஒரு சூழ்நிலை உருவாக இல்லை. அது வந்து மிகவும் வர கவலைக்குரிய ஒரு விஷயம். வந்து அதை ஒரு முன்னெடுத்து ஆகணும். வந்து அரசியல்வாதியை தவிர நாங்கள் ஒரு மக்களோட மக்களாக நின்று இது பிரச்சனைக்கு ஒரு முடிவு கட்டணும். போலீஸ் சம்மந்தப்பட்ட இடத்துல தகவல் தர்றாங்க, கடல் சார்ந்த போலீஸார் வந்து இதுக்கான நடவடிக்கை எடுத்து தர்றேன்னு சொல்லி இப்போ எல்லாருக்குமே அறிவிச்சு இருக்கிறோம். அவங்க வந்து இதுக்கான ஒரு நடவடிக்கை எடுத்து ஒரு என்ட்ரி எடுத்து இதுக்கான ஒரு முடிவு எடுனாது நாங்கள் மக்களோட மக்களாக நின்று நாங்கள் எடுப்போம். மக்களுக்கு இந்த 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 சமூகம் என்றது வீரத்திலையும் விளைஞ்ச ஒரு சமூகம் வந்து இந்த சமூகத்துக்கு இப்படியான ஒரு அநீதிகள் நடந்து அதை கேட்க பார்க்க யாரும் இல்லைன்றது போது அந்த சமூகத்து மக்களுக்கு வந்து மிகவும் கவலையான ஒரு சூழ்நிலை தான் உருவாகும். அதனால தான் நாங்களே இந்த இடத்துக்கு முன் வந்து இருக்கிறோம். இதை உடனடியாக இந்த பிரச்சனையை வந்து இதுக்கு மேலே இந்த பிரச்சனை நடக்காத அளவுக்கு வந்து நாங்கள் ஒரு நடவடிக்கை எடுக்கிறதுக்கு கண்டிப்பாக முயற்சி செய்வோம். இந்த பிரச்சனையை நாங்கள் இதில் நின்று முடிப்போம்.
அவங்க இப்போ என்ன சொல்கிறாங்களா, இப்போ இந்த கேஸ் ஏற்கனவே கொண்டே காவல்துறையில் மட்டும்தான் முதலாவதாக கொடுத்துருக்குறாங்க. அப்போ முதலாவதாக காவல்துறையில் கொடுத்தபடியாக அவங்க நேவிட்ட அதை பாரப்படுத்தி நேவியோட சேர்ந்து காவல்துறை போகணும். ஏனெண்டா நேவி இவங்களை அரெஸ்ட் பண்ணி உள்ளுக்குள்ள ஜெயிலில் போட இயலாது. அப்போ எங்களை நேவியோட காவல்துறை சேர்ந்து போய் அதுக்கு பிறகு அவங்கள அரெஸ்ட் பண்ணி தான் கொண்டு வரணும். அதே நேரத்தில் இது பிரதான வ வீதி என்றபடியாக இதை நாங்கள் பிளாக் பண்ணுறது உண்மையிலேயே சட்ட வீதமாக ஒரு பிழையான ஒரு விஷயம். அப்போ அவங்க என்ன சொல்கிறாங்களா, இப்போ இதை இந்த பிரச்சனையை வேணுமெண்டா ஒரு மூன்று பேர் இந்த சங்கத்தில் இருந்தா இல்லை இந்த எங்க இந்த இருக்கிற ஆக்களில் எடுத்து மூன்று பேர் அவங்களோட வரட்டாம், தாங்க தங்களோட வேலையை சரியாக செய்கிறதான்னு பார்த்து கொள்றதுக்கு பார்த்து கொண்டு இங்கே ஏரியாவில் இருக்கிறவங்களுக்கு தகவலை கொடுக்கலாம், தாங்கள் என்னென்ன வேலை செய்கிறோம்ன்றதை தகவலை கொடுக்கலாம். அதே நேரத்தில் அவங்க தாங்க தங்கள்ட வேலையை தனியாக செய்கிறதுக்கும் ரெடி என்று தான் சொல்கிறாங்க. அப்போ எங்களை இப்போ என்ன நிலைமை இவங்க தான் டிசைட் பண்ணணும். அப்படி இல்லாட்டிக்கு இல்லை அப்படி இல்லாட்டிக்கு அவங்கள்ட சட்டத்தின்படி மெயின் ரோடை பிளாக் பண்ணுறது ஒரு இதன்று சொல்லி கோர்ட்டுக்கு ஃபைல் பண்ணி கோர்ட்டில் இருந்து வந்து உண்மையிலேயே போலீஸ் மூலமாக தான் கலைப்பாங்க. அப்போ எங்களை இன்னும் பிரச்சனை இன்னும் பெருசாக தான் போகுது. இதில் கதைச்சு பேசி ஒரு பிரச்சனையை முடிக்கிறது புத்திசாலித்தனம்னு நான் நினைக்கிறேன்.
ரெண்டு நாள் டைம் தரட்டாமா? ரெண்டு நாள் டைமுக்குள்ள தாங்க கதைச்சு இங்க இருந்து போறாங்களா? அங்க இருந்து அங்க இருந்து ரெண்டு பேரை கொண்டு போய் எல்லாம் செஞ்சு போட்டு இங்க வந்து எல்லாரும் சொல்றாங்களா? அதை அப்படி ரெண்டு நாள் அப்படி டைம் கூட. ஏன்னா இப்ப பன்னெண்டு பன்னெண்டு மணி பள்ளிக்கூடம் விடுற டைம், இந்த ரோட்டை எல்லாருக்கும் தேவை. அப்ப எங்களை எழுப்பினா தான் இது. ஏன் நேவி பெரியவன் வர்றான் இல்ல, ஏன் ஆமி பெரியவன் வர்றான்? தரப்படை கடற்படைன்றீங்க, யாராவது ஒரு ஆள் வர வேண்டியதானே. என்னது தனிப்பட்ட முறையில கூப்பிட்டு விட கதைக்கிறீங்க? வாங்களே, நீங்க வராமைக்கு ஒன்றும் நடக்காது, வரட்டு. ஏன்டா டைம் சரி, அவங்களுக்கு டைம் ஆகிக்கொண்டே இருக்கு. ஸ்கூல் டைம் முடியுது, ஸ்கூல் பிள்ளைகள் வர போறாங்க, வேலைக்கு போனாங்க லஞ்ச் டைமுக்கு வர போறாங்க, எல்லாமே நடக்க போகுது. அதுக்கு தான் இப்ப எல்லாருமே கிளப்புறதுக்கு ரெடி பண்றாங்க.
இப்ப இப்ப மக்களை வந்து கோர்ட்ஸுக்கு போட்டு மக்களை கலைக்கிறதுக்கான சூழ்நிலை வந்தா என்ன செய்வீங்க?
இதுதான் அரசாங்கத்துல வேலை. வந்து நடக்க போவோம் நாங்க. இந்த கோர்ஸ்ல இடம் இருக்கா? இந்த கோர்ஸ்ல எங்களை இந்த கோர்ஸ்ல எல்லாரையும் ஏத்துறதுக்கு இடம் இருந்தா போலீஸ் வரட்டும், போலீஸ் வந்து கூட்டிட்டு போகட்டும். எல்லாரையும் எல்லாரும் போறோம். ஏண்டா நாங்க
சரியா? இந்த இதுக்கு பிறகு இந்த பிரச்சனை கடத்தொழிலாளருக்கு வராதுன்னு சொல்லுங்க. நாங்க இடத்தை விட்டு கலையிறோம். உத்தரவாதம் தாங்க, மீனவனுக்கு உத்தரவாதம் தாங்க, மீனவனுக்கு உத்தரவாதம் தாங்க. கடல்ல போற மீனவன் உயிரை கையால புடிச்சு கொண்டு தொழிலுக்கு போறான். அவனை நீங்க கண்பாட்டு வச்சு கடத்துறீங்க, போட்டு வச்சு கடத்துறீங்க. யார் என்ன முடிவு? எங்களை தொழிலுக்கு என்ன பாதுகாப்பு? அமைச்சர் இங்க வரானு. அமைச்சர் வந்து நாங்க கடலுக்கு போறோம், யாருக்கும் எந்த பாதிப்பு செய்ய மாட்டோம் என்று சொல்லி அமைச்சர் சொல்லணும். கண்பன்காரனும் ஒன்றும் செய்யக்கூடாது கடல் மேல. நாங்க பாசோட தான் கடலுக்கு போறோம். பாஸ் இல்லாம கள்ள கள்ள தொழில் செய்ய போக இல்ல.
இப்ப ராணுவம் காவல்துறை மக்களை கலைக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டா
நாங்க போக மாட்டோம். ஆம்பளை போனா போங்க, பொம்பளை இந்த இடத்தை விட்டு போக மாட்டோம்.
பார்லிமெண்ட்ல மீட்டிங் இருக்கலாம், ஓகே. அவருக்கு கீழாக்கள் இல்லையா? அவர் பிஏ இல்லையா? அவருக்குள்ள இந்த இந்த இடத்துக்குன்னு சொல்லி சொல்லி ஒரு ஒரு ஆள் இருக்காங்களா? அவங்கள ஒரு ஆள் வந்தாங்களா? ஒருத்தரும் வரல.
பாருங்க, மக்கள் எவ்வளவு தெளிவா கதைக்கிறாங்க. உங்களால வர முடியலண்டா கூட உங்களோட ஒரு குழுவில் ஒருத்தரையாவது அனுப்பலாமா இல்லையா?
அவங்க சொல்ல வேண்டியதானே, வா போங்க, என்ன பிரச்சனைன்னு தெளிங்க. ஓட்டு கேட்கறதுக்கு நீங்க வடிவா கதிரையில உட்கார்றீங்க, இருந்து கொண்டு உங்களோட உங்களோட கட்சியில இருந்து அனுப்புறீங்க தானே. ஏன் இதுக்கு வர்றீங்க இல்ல? ஏன் வர்றீங்க இல்ல? வரலாம், நினைச்சா வரலாம். இப்ப டைம் சரி, பன்னெண்டு மணி ஆகுது, ஸ்கூல் பிள்ளைகள் விட போகுது, ரோட்டு தேவை. அதனாலதான் இந்த பிளானிங். வேற ஒரு இந்த பிளானிங்கே அதுக்கு தான். இதுக்கு தீர்வெடுக்காம போறல நாங்க.
வரையும் பத்து நாள் ஆனாலும் இந்த போராட்டம் இங்க தொடரும். மீனை மீன் பிடிக்கிறத நம்பி தான் இங்க பல உயிர்கள் இருக்காங்க, சரிங்க, பல பேர்கள் இருக்காங்க.
அவங்களுக்கு மீனவர்களுக்கு கொஞ்சம் கூட உயிருக்கு உத்தரவாதம் கிடையாது. சரியா? நீங்க கண் போட்டை வச்சு சுடுறீங்க, கண் போட்டை வச்சு திறத்துறீங்க. மீனவன் என்ன தீவிரவாதியா? உங்களுக்கு என்ன ஆயுதங்கள் போட்டில் ஏற்றி கொண்டு போறானா? இல்லையே. நடந்து மூணு நாள் ஆச்சு. மூணு நாள் ஆனாலும் ஒரு அறிவிப்பும் எடுக்கல, ஒரு தகவலும் கொடுக்கல. இங்க இருக்கிற பெரியாக்கள் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? கடல் துறை அமைச்சர் வந்தாரா? இங்க மீன்பிடி அமைச்சர் வந்தார? வரல. அவருக்கு கீழே இருக்கிறேன்னு சொல்லி எத்தனை பேர் நியமிச்சு விட்டுருக்காங்க. ஒருத்தராவது இங்க வந்தாங்களா? ஒருத்தரும் வரல. மீனவன் உயிருக்கு உத்தரவாதம் கிடையாது. சரிங்களா? எங்க போனாலும் மீனவனை சுடுவாங்க.
கடத்தொழில்காரங்களுக்கு படிப்பறிவு இல்லைன்னு இல்ல, எங்கெங்க எல்லாம் இருக்கணுமோ அங்கங்கேயே கடத்தல்காரன் இருக்கிறான். கடத்தல்காரனுக்கு அறிவு இல்லைன்னு மட்டும் நினைச்சிடாதுங்க. எங்கெங்க என்னென்ன தேவையோ சகல தேவையும் எங்களுக்கு தெரியும். தெரியாமக்கெல்லாம் நாங்க இந்த ஊர்ல இல்ல.
குச்சாவளியில இருந்து முந்தநாத்து ஒரு பொடியனை சுட்டிருக்காங்க கடலுக்கு போன ஒரு போட்ல. அந்த பொடியன் என்ன ஆனான்? இறந்துட்டான். நேத்து இறந்துட்டான். குத்தாவளி மீனவன் உயிருக்கு உத்தரவாதம் வேணும். அது மட்டும் இல்லாம வைத்தியசாலையில் இறந்துட்டோம்னு தான் எங்களுக்கு நியூஸ் வந்தது.
வைத்தியசாலையில தானே இருக்கிறேன். இல்ல இல்ல இறக்கையில் இறக்கையில் வைத்தியசாலையில
இறக்கையில எமர்ஜென்சி வாடா இருந்தாலும் மீனவனை தானே அவங்க சுட்டாங்க. அப்ப மீனவன் உயிருக்கு என்ன உத்தரவாதம் இருக்கு? ஏதாவது உத்தரவாதம் கொடுக்குறீங்களா மீனவன் உயிருக்கு?
யார் சுட்டாங்க? இன்னொருத்தனா சுட்டாங்க. யார் சுட்டாங்க? கடல் பாதுகாப்பு அமைப்பால் இருந்த ஒருத்தன் தான் சுட்டாங்க. அப்ப இதுக்கு என்னங்க என்னங்க?
கடல் பாதுகாப்பு படை தான் அதே மீனவனை சுட்டாங்க.
ஆ
எதுக்கு நீங்க மீனவனை சுடுறீங்க? மீனவன் உயிருக்கு உத்தரவாதம் வேணும்னு தான் நாங்க கேட்கிறோம். சரிங்களா?
கடத்தல் கடத்திட்டு போறானா?
அவங்கள ரெண்டு நாள் ஆனாலும் நீங்க பிடிக்காட்டியும் பத்து நாள் ஆனாலும் பிடிக்காட்டியும் போராட்டம் இந்த இடத்துல தொடரும்னா பஸ் ஸ்டாண்ட்ல போராட்டம் தொடரும், மூணாங்கட்டி சந்தையில போராட்டம் தொடரும்.
செய்வோம்.
பத்து நாள் ஆனாலும் உயிரே போனாலும் இந்த இடத்த விட்டு நாங்க போக மாட்டோம்.
ஒரு உயிர் போனா கூட இதற்கு முழு பொறுப்பும் அரசாங்கம், இது சம்பந்தப்பட்ட அதிகாரிகள், இது சம்பந்தப்பட்ட அரசியல்வாதிகள் சொல்லியே ஆக வேண்டும். கடைசியாக காவல்துறை இப்ப என்ன சொல்லியிருக்காங்கண்டா, அந்த படகை வந்து தாக்கின நபர்களை வந்து கைது செய்ததாகவும் அந்த அதற்கு சொந்தக்காரர் உரிமையாளரையும் கைது செய்வதாக வந்து கைது செய்தாச்சுன்னு மக்களுக்கு வாக்குறுதி கொடுத்த காரணத்தினால இந்த இடத்துல இருந்து மக்கள் கலைஞ்சு போயிருக்கிறாங்க. நன்றி சொந்தங்கள்.